184 தொகுதிகளிலே திமுக வெற்றி பெற்று அந்த ரெக்கார்டை யாரும் எம்ஜிஆர் 3 முறை ஆட்சி இருந்தார். அவரால் கூட 184 ஜெயிக்க முடியல. 8 அல்லது 20 தேதிகளிலே தேர்தல் தேதியை அறிவித்து விட்டால் விட்டுவார்கள். காரணம், நம்முடைய தளபதி அவர்கள் நித்த நித்தம் ஒரு அறிவிப்பை செய்து கொண்டிருக்கிறார். இதை பார்த்து பாஜகவுடைய கூட்டணி இனிமேல் அப்படிதான் கூப்பிடணும், அதிமுக கூட்டணியே கிடையாது என மோடியே சொல்லிவிட்டார். என்டிஏ கூட்டணி என்றுதான் அதை ஏற்றுக்கொண்டு எடப்பாடியும் தலையசைத்து விட்டார். ஆகவே பிஜேபி கூட்டணி எந்த தந்திரத்தையும் செய்வார்கள். முன்கூட்டியே தேர்தல் தேதி அறிவித்து விட்டால் மார்ச் 1ஆம் தேதி தலைவருடைய பிறந்தநாள் விழாவிலே இதுபோல நலத்திட்டங்களை நம்மாலே வழங்க இயலாது. ஆக முன்கூட்டியே ஜெயபால் அவர்கள் இதற்கும் வழக்கமாக ஒவ்வொரு ஆண்டும் தளபதி பிறந்த நாளிலே கொடுக்கிற நலத்திட்டங்களை இந்த ஆண்டு கொடுப்பதற்கு சிரமமாக இருக்கும். எனவே இந்த நிகழ்ச்சியை அவர் ஏற்பாடு செய்திருக்கிறார். உள்ளபடியே இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற போது வருகிற சட்டமன்ற தேர்தலில் அதற்குரிய வெற்றி விழா இங்கே இருந்து துவங்குகிறது என்று சொல்லத்தக்க அளவுக்கு நீங்கள் எல்லாம் ஆர்வத்தோடு வந்திருக்கிறீர்கள். இந்த நலத்திட்டங்கள் வழங்குவது மட்டுமல்ல, பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து ஊடகங்கள் மூலமாக கருத்து கணிப்பு என்ற பெயரில் இப்பவே மோசடி ஆரம்பித்து விட்டார்கள். நேற்றைக்கு கூட ஒரு டிவி, அந்த டிவி நடத்துவர் யாருன்னு உங்களுக்கு தெரியும். ஒரு மாஃபியா கும்பல் நடத்துகிற டிவி அது. அந்த டிவியில தவறான கருத்துக்களை எல்லாம் பரப்பி யாருக்கோ வெற்றி வாய்த்திருப்பதை போல சுட்டி காட்டுகிறார்கள். இதே டிவி தான் பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக என்ன, நான் இந்த தென்காசியை சொல்லிவிட்டு போகிறேன். 71க்கு பிறகு நடைபெறுகிற இந்த 2027 தேர்தலில் 184 தொகுதிகளிலே திமுக வெற்றி பெற்று அந்த ரெக்கார்டை யாரும் எம்ஜிஆர் 3 முறை ஆட்சி இருந்தார். அவரால் கூட 184 ஜெயிக்க முடியல. ஜெயலலிதா இருந்தது, அந்த அம்மாவாலே முடியல. ஆனால் இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், அந்த 184 இடத்த ரெக்கார்டை தளபதி மு க ஸ்டாலின் தான் உடைத்து 200 இடத்திலே திமுக வெற்றி பெற்றார்.
எப்படி எதிர்கட்சிக்கு 14 சீட்டு தான் அன்னைக்கு வந்ததோ அதே போல பாஜக தலைமையில் இருக்கிற கூட்டணிக்கு 2027 தேர்தலிலும் 16 இடத்துல தான் அவங்களுக்கு வரப்போகுது.
அது 20 ம்.
மீதி இடங்களில் எல்லாம் நாம் தான் வெற்றி பெறப் போகிறோம் என்பதை நான் உறுதியாக சொல்லிவிட்டு போகிறேன்.
26 தானே கண்டென்ட்
நடக்கும். ஆனா 71 தேர்தலை நாம் பார்த்தோம். அப்புறம் எம்ஜிஆருக்கு பக்கத்தில் இருந்தவன், எங்க தொகுதியிலே எம்ஜிஆர் எம்எல்ஏ நிற்கிறார்.
இந்த உங்களுக்கு இந்த தப்பாக தான் சொன்னார்.
67 தேர்தலில் அவர் குண்டடிப்பட்டு ஹாஸ்பிட்டல் இருந்தார். தேர்தல் அவருக்கு எப்படி நடந்ததுன்னு தெரியாது.
எங்க எல்லாம் அதான் எடுப்பாங்க.
அதுக்கு பிறகு நடந்த முதல் தேர்தல் 71 தான் முதல் ஓட்டு கேட்கிறார் எம்ஜிஆர்.
பரபரப்பாயிருமே.
அவரே பயந்துட்டார். ஆனாலும் நாம் அப்பொழுது சொன்னோம், நிச்சயமாக மக்கள் நன்றாக இருக்கிறார்கள், நாம் தான் வெற்றி பெறுவோம் என்று சொல்லி திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி கொடி நாட்டியது. அதே போல சூழ்நிலை இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. 71 என்ன நிலையோ அதே நிலைதான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிறது. ஆகவே உங்களை எல்லாம் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன், யார் எந்த டிவி சொன்னாலும் நம்பாது. எல்லாம் காசு வாங்கிட்டு போடுறாங்க. ஒவ்வொரு டிவியும் பாஜகவுடன் போய் சேர்ந்து விட்டது. ஆக நான் ஏற்கனவே சொன்னதை போல ஒரே ஒரு டிவி தான், ஒரே ஒரு நியூஸ் ஏஜென்சி தான் கரெக்டாக கணக்கு சொன்னான், அக்னி நியூஸ் ஏஜென்சி. அந்த டிவி தான் நான் பாராளுமன்ற தேர்தல் முடிந்தவுடன் எல்லா செய்தி டிவிலையும் கருத்து கணிப்பு சொன்னார்கள். மோடி 400 இடத்துல வெற்றி பெறுவார், 400 இடத்துல வெற்றி பெறுவார். என்னை வந்து பத்திரிகையாளர் கேட்டார்கள், டிவிக்காரர்கள் கேட்டார்கள். நான் சொன்னேன், அக்னி நியூஸ் ஏஜென்சி என்ற ஒரு ஏஜென்சி தெளிவாக கருத்து சொல்லியிருக்கிறது. அந்த சொல்லியிருக்கிற கருத்துப்படி பார்த்தால் மோடிக்கு மெஜாரிட்டியே வராது, மைனாரிட்டி அரசு தான் அமைப்பார் என்று அந்த டிவி சொல்லியிருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, எந்த இடத்துல ராமர் கோயிலை கட்டினார்களோ அந்த அயோத்தி தொகுதியிலேயே பாஜக தோற்கும் என்று சொன்னவரை நான்.